இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த கன்னியா ராசியிலேயே வந்து மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த சித்திரை நட்சத்திர தினத்தன்று பிறந்திருக்கீங்களோ நீங்கள் வந்து ஒன்று செவ்வாய்க்கிழமை அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று வந்து நீங்கள் நடக்கூடிய மரக்கன்று அப்படின்னு பார்த்தோன்னா கட்டாயம் வந்து இதை வந்து நடும்பொழுது உங்களுக்கு கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலேட்டடில் ஒரு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்கிறவங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் வந்து டிரைவர் போஸ்டிங்கு, நிறையா பேர் வந்து இந்த கவர்மெண்ட் ஓரியன்ட்லேயே டிரைவர் போஸ்டிங்க்கு முயற்சி செய்கிறவங்க இருப்பீங்க. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலேட்டடில் வந்துட்டு டீச்சிங் போஸ்ட்டு, ஸோ எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஒரு மரக்கன்று நடும்பொழுது நிச்சயம் செவ்வாய்க்கிழமை அல்லது இந்த சித்திரை நட்சத்திர தினத்தன்று தான் வந்து இந்த மரக்கன்றை வந்து நட்டு வைக்க வேண்டும். ஸோ இந்த கன்னியா ராசியில் வரக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க ஒன்று செவ்வாய்க்கிழமை அல்லது இந்த சித்திரை ஜென்ம நட்சத்திர தினத்தன்று வந்து தாராளமாக வந்து வில்வ மரக்கன்றை வந்து நட்டு வைக்க வேண்டும். ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலேட்டடில் வந்து உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கீங்க, ஒரு எக்ஸாம் போட்டித் தேர்வுக்காக முயற்சி செய்கிறவங்க, அல்லது அரசியல் சார்ந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கிறீங்க, கவர்மெண்ட் சார்ந்து எந்த ஒரு உத்தியோகத்துக்கும் முயற்சி செஞ்சாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் வேலையில் இருந்து ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருந்தாலும் சரி, இந்த வில்வ மரக்கன்றை வந்து இந்த 2 தினங்களில் ஏதாவது ஒரு தினத்தன்று நீங்கள் நட்டு வைக்கும் பொழுது உங்களுக்கு நிஜமாகவே ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். அது நட்டு வைக்கிறதோடு இருந்துடாமல் ஒரு சிவப்பு நிற துணியை, பட்டு துணியை வந்து அந்த செடி கீழே வந்து சுற்றி விடுங்க.
ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அதோட தீபத்தை ஏற்றி மண் அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி 2 திரி ஒன்றாக திரித்து தீபம் ஏற்றி அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றி உங்கள் மனதில் என்ன ஒரு பிரார்த்தனை இருக்கோ, முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்கணுமோ அது எல்லாத்தையும் வந்து அந்த மரக்கன்றின் மூலம் சொல்லுங்கள். கட்டாயம் வந்து அது வளர வளர உங்களுக்கு என்ன தேவையோ அதுவும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.